ஒரு நாடு வளர்ச்சி பாதையில் செல்லும் போது விமான நிலையங்களும் ரயில்வே தொடர்புகளும் இன்றியமையாத ஒன்றுதான். ஆனால் பசுமையான நிலங்களை அழித்து அதன் மீது விமான ஓடுதளங்களை உருவாக்குவது வளர்ச்சி பாதை அல்ல, பலரின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் பாதை. அப்படி ஒரு திட்டம்தான் பரந்தூர் விமான நிலைய திட்டம். கடந்த ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி கனிமொழி சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் அமைக்கப்படுவது குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மத்திய விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர் வி கே சிங், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பரந்தூரில் இரண்டாவது விமான நிலையம் அமையவிருக்கிறது என அதிகாரப்பூர்வமான தகவலை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு ஏக்கர் பரப்பளவில் புதிய விமான நிலையம் அமையவிருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டார். அங்குதான் பிரச்சனை தொடங்கியது. அரசின் இந்த அறிவிப்பை எதிர்த்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பரந்தூர் கிராம மக்கள் தங்கள் கருப்பு கொடி போராட்டத்தை துவங்கினர்.
நாற்பது வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி. அந்த பயிர் தொழில் தான் எங்களுக்கு, வேற வழி கிடையாது. இதை விட்டுட்டு எங்களை போன்னு சொன்னா நாங்க எங்க போய் போய்ப்போம்?
எங்க பகுதிக்கு விமான நிலையம் வேண்டாம்.
பன்னூர்ல இருக்கிற கம்பெனிலாம் வந்து எதுவும் பண்ண முடியாது. ஆனா பரந்தூர்ல வந்து விவசாய நிலம் இருக்குது, அதை மட்டும் சுத்தப்படுத்தலாம்னா எப்படி? அது கம்பெனி முக்கியம், அப்ப விவசாயம் பண்றது முக்கியம் இல்லையா?
ஆனால் செப்டம்பர் மாதம் அரசு தரப்பிலிருந்து விமான நிலைய பணிக்கான ஒப்பந்த புள்ளி அறிவிக்கப்பட்டது. அரசின் இந்த செயல் மக்களை கொதிப்படை செய்தது. அரசின் இந்த அறிவிப்பிற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கவும் மாநில அரசு வழக்கம் போல் ஒன்றிய அரசின் மீது பழியை தூக்கி போட்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து கட்சிகளும் ஒன்றிய அரசை எதிர்க்க ஆரம்பித்தனர். இந்த பிரச்சனை தொடர்பாக இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனரும் அப்போதைய பெரம்பலூர் தொகுதி எம்பி டாக்டர் பாரிவேந்தர் டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார்.
The Civil Aviation Ministry is planning to open its second airport at Parandur, Chennai. Farmers whose land around three thousand six hundred acres plus have been acquired. The farmers are agitating. Will the government consider alternative location for its new airport? In case the government is particular to start this airport in the same location, where the government will pay the satisfactory compensation to the farmers, including a government, government job to every family.
இதற்கு பதிலளித்த ஒன்றிய அமைச்சர் இந்த திட்டத்திற்கு பரந்தூரை தேர்ந்தெடுத்தது மாநில அரசுதான் என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
That the issue that he has raised with regard to Parandur Airport uh, as the second airport in Chennai, It, the site clearance uh, proposal has come from the government of Tamil Nadu. Site clearance uh, proposal has come from the government of Tamil Nadu to the Ministry of Civil Aviation. The contribution of land for any airport in any part of the country has to be done by the state government. The land acquisition, if required at any place, has to be done by the state government. The compensation, if at all has to be paid, has to be paid by the state government.
பல்வேறு இளைஞர்களின் கல்வி கனவை நிறைவேற்றி வரும் உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் எழுப்பிய கேள்வியின் மூலம்தான் தமிழ்நாட்டு மக்கள் இந்த பிரச்சனையில் தெளிவு அடைந்தனர். இதன் பின்னர் தான் மாநில அரசை நோக்கி கேள்விகள் எழத் தொடங்கினர். இந்த திட்டத்தின்படி ஏகனாபுரம், நெல்வாய், நாகப்பட்டு, மகாதேவி மங்கலம் ஆகிய நான்கு கிராமங்களும் முற்றிலுமாக கையகப்படுத்தப்பட உள்ளன. இது மட்டுமின்றி ஏரிகள், குளங்கள், வயல்வெளிகள், குடியிருப்புகள், பள்ளிக்கூடங்கள், கோயில்கள் என இந்த திட்டத்துக்கு அளிக்கப்படுவன ஏராளம். இந்த திட்டத்தின் துவக்கம் முதலே இந்திய ஜனநாயக கட்சி மக்களின் பக்கமே நிற்கின்றது. தனது கேள்வியை நாடாளுமன்றத்தில் எழுப்பியது மட்டுமில்லாமல் இந்திய ஜனநாயக கட்சியின் போராட்டக் குழு பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவை சந்தித்து தங்களது ஆதரவையும் தெரிவித்தது. அடுத்த கட்ட போராட்ட நகர்வுகள் குறித்து விவாதித்தது. இந்த நிலையில் பரந்தூர் மக்களின் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் நாள் போராட்டத்தில் இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் டாக்டர் ரவி பச்சைமுத்து தலைமையில் பல்வேறு நிர்வாகிகள் போராட்ட குழுவினரையும் மக்களையும் சந்தித்து தற்போதைய நிலை குறித்து ஆராய்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய போராட்ட குழுவினர் தங்கள் கோரிக்கையை இளையவேந்தரிடம் வைத்தனர்.
பெரம்பலூருடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை பற்றி முதல் முதலில் நாடாளுமன்றத்தில் கேள்வியை எழுப்பி அந்த திட்டத்தால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களே, ஏன் அந்த திட்டத்தை நீங்கள் கைவிடக்கூடாது என்று கேட்ட ஒரே தலைவர் நமது பாரிவேந்தர் என்று அழைக்கப்படுகிற பச்சைமுத்து தலைவர் அவர்கள் தான். ஐஜேகே என்ற கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் மட்டுமல்ல, சமூக தொண்டு ஆற்றுவர் மட்டுமல்ல, மக்கள் நலன் விரும்பக்கூடிய இவர் நமக்கு நிச்சயமாக ஒரு தீர்வை தருவார்.
இதனைத் தொடர்ந்து இந்த திட்டத்திற்கு எதிராக இந்திய ஜனநாயக கட்சி களமாடும் என தலைவர் உறுதியளித்தார்.
எவ்வளவு ட்ரை லேண்ட் எத்தனையோ ஏரியா இருக்குது, அரசாங்க பெரிய பெரிய நிலங்கள் இருக்குது, அங்க வேணும்னா பண்ணுங்க. ஒரு விவசாயத்தை அழித்து நமக்கு ஒரு விமான நிலையம் தேவையா? தேவையில்லை. ஐயா சொல்லியிருக்காங்க, பரந்தூர் மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆலோசனை கொடுங்கள், ஒற்றுமையாக இருக்க சொல்லுங்கள், நாம் கூட நிற்போம் என்று சொன்னார்.
பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையில் ஆரம்பம் முதலே மக்கள் பக்கம் நிற்கும் இந்திய ஜனநாயக கட்சி இந்த திட்டத்தை முழுமையாக எதிர்க்கிறது. இதற்கு முன்னர் போலவே இனிவரும் காலங்களிலும் பரந்தூர் மக்களுடன் இந்திய ஜனநாயக கட்சி துணை நிற்கும் என உறுதியளிக்கிறது.